எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராசி சக்கரத்தில் 9வது ராசியாக வரக்கூடியது தனுசு ராசி. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது, விரைய செலவுகளை எப்படி சுப செலவுகளாக மாற்றுவது, அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய குணாதிசயங்கள், அவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். குருவை அதிபதியாக கொண்ட உங்களோட ராசி தனுசுன்னு சொல்லப்படுதுங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே மாறுபட்ட கோணத்தில் அணுகுவீங்க. எந்த ஒரு விஷயமானாலும் கூட தொடர்ந்து போராடி வெற்றி பெற வரைக்கும் ஓயவே மாட்டீங்க. பணக்காரனான குருவின் ராசியில் நீங்கள் பிறந்திருக்கிறதுனால பணத்தின் பின்னால் வந்து நீங்கள் ஓட மாட்டீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு பணத்தை விட மனசு தான் பெரியதாக இருக்குங்க. நட்புக்கும் குணத்துக்கும் மட்டுமே மரியாதை தருவீங்க. மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தாலும் கூட உங்களை மிக சிறிய அளவில் அவமதித்தா அவரை நீங்கள் அறவே ஒதுக்கிடுவீங்க. 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் வர்றதுனால ரியல் எஸ்டேட், கார் வாங்கி விற்பது போன்ற தொழில்கள் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் தருங்க. 12ஆம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் அப்படிங்கிறதுனால மகான்களின் சித்தர் வழிபாடுகளும் செய்வது ரொம்ப ஒரு சிறந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இறைவனே மனிதனாக வாழ்ந்து போராடி அதில் வெற்றி பெற்று அந்த வெற்றிக்கு பிறகு மகிழ்ச்சி கோலத்தில் தெளித்த தலங்களுக்கு சென்று நீங்கள் வரும்போது உங்களோட வாழ்வின் அர்த்தம் அனைத்துமே புரியுங்க. அதனால் அமைதியும் பெருக்கும். அப்படிப்பட்ட தலமே திருப்புட்குழி ஆகும்னு சொல்லப்படுது. அந்த கோவிலுக்கு சென்றால் நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். வினை பயனை அறுக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் உங்களோட ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. தொழிலுக்கு இடையூறாக சின்ன சின்ன தொல்லைகள் உருவாகிறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். சிறு வியாபாரிகள் சிரமங்களை நீங்கள் சந்திக்க கூடுன்னு சொல்லப்படுது. சந்திரனின் நகர்வுகளால் ஏற்ற இறக்கமான பலன்கள் உங்களுக்கு அமைய போகுதுங்க. செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால வியாபார எதிரிகள் ஏமாற்றம் அடையக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஆடை ஆபரணங்கள் வாங்க அதிகம் செலவழிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் ஏற்படவும் வாய்ப்பிருக்கு. நண்பர்களிடம் பகை வராமல் பார்த்து கொள்றது ரொம்பவும் சிறந்ததுன்னு சொல்லப்படுது. குரு 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. மேலதிகாரிகளோட கோபம் வேலையை பாதிக்கவும் வாய்ப்பு இருக்குங்க. கல்வி சம்பந்தமான முடிவுகள் எடுப்பீங்க. சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால நம்பியவங்க ஏமாற்றம் தரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்குமே கடுமையான முயற்சி செய்து அதில் லாபம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. கடன்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குறையுன்னு சொல்லப்படுது. கையிருப்பும் கூடும். சனி 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால செய்கின்ற தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் உருவாகும். எதிர்பாராத வகையில் பண வரவும் உண்டாகும். வீடு மனைகள் வாங்கவும் சந்தர்ப்பங்கள் வரும்னு சொல்லப்படுது. ராகு 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. போட்டி பந்தயங்களில் துணிந்து நீங்கள் இறங்கலாம். அரசு வேலை பார்க்குறவங்களுக்கு அதிக நன்மை அடையக்கூடிய காலமாகத்தான் இந்த காலம் அமைய போகுது.
கேது 10ஆம் வீட்டில் இருக்கிறதுனால கமிஷன் வியாபாரம் ரொம்பவும் சிறப்பாகவே இருக்கும். பங்குச்சந்தையும் அதிக லாபம் உங்களுக்கு தருன்னு சொல்லப்படுது. 6, 7ஆம் தேதிகளில் சந்திராஷ்டமம் எச்சரிக்கையோடு நீங்கள் செயல்படுறது உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்குன்னு சொல்லப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த காரியம் அனைத்துமே வெற்றிகரமாக நடந்து முடியும். பணவரத்தும் ரொம்பவும் சீராகவே இருக்கும். எதிர்பார்த்த உதவியும் உங்களுக்கு இந்த காலத்தில் கிடைக்கப்பெறும்னு சொல்லப்படுது. வீண் பகைகள் விட்டு விலகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். எவ்வளவுதான் திறமையாக செயல்பட்டாலும் கூட பாராட்டுக்கு பதில் விமர்சனம் கிடைக்கும். திடீர்னு கோபம் ஏற்படக்கான சூழ்நிலைகளும் உருவாகும். பிடிவாதத்தை தவிர்ப்பது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களோட செயல்களில் உங்களோட கோபத்தை தூண்டவும் வாய்ப்பு இருக்குங்க. கணவன் மனைவிக்குள்ள திடீர் மன வருத்தம் ஏற்பட்டும் நீங்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் மெத்தான போக்காக காணப்படும்னு சொல்லப்படுது. பண வரத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்பவும் திருப்திகரமாக இருக்கும். செலவும் அதே சமயத்தில் கூடுதலாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கலைத்துறையினருக்கு மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்துமே நீங்கி நிம்மதியான காலங்களாக இந்த காலங்கள் அமையுது. அரசியல்வாதிகளுக்கு அவசரப்படாமல் நிதானமாக எதையுமே செய்தால் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும்னு சொல்லப்படுது. மாணவர்களுக்கு பிடிவாதத்தை விடுவது நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். மூலம் நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்துமே நடந்து முடியும்னு சொல்லப்படுது. செலவும் அதிகரிக்கும். பயணம் செல்லவும் வாய்ப்புகள் அமையும்னு சொல்லப்படுது. பொறுப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறையவே கூடும். குடும்ப ஒற்றுமையும் ஏற்படும். வீண் வாக்குவாதங்கள் உண்டாகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அதனால் நிம்மதியற்ற நிலைகளும் காணப்படும்னு சொல்லப்படுது. பூராடம் நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே வீண் பகையும் உண்டாகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். தீ ஆயுதங்களை கையாளும் போது நீங்கள் கவனமாக கையாளுறது ரொம்ப ஒரு சிறந்தது. நண்பர்களிடம் இருந்து பிரிய வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகும். கௌரவ பங்கம் ஏற்படாமல் கவனமாக நீங்கள் செயல்படுவது உங்களுக்கு இந்த வாரமானது சிறப்பான வாரமாக அமையும்னு சொல்லப்படுது. உத்திராடம் 1ஆம் பாதம் இந்த வாரம் தொழில் வியாபாரத்தில் தேவையற்ற இடர்பாடுகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. பார்ட்னர்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லப்படுது. கடன் கொடுக்கும் போதும் கவனமாக நீங்கள் கொடுக்கறது ரொம்ப முக்கியம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு குறிக்கோளற்ற வீண் அலைச்சலும் கூடுதல் உழைப்பும் இருக்கக்கூடும்னு சொல்லப்படுது. பரிகாரமாக சரஸ்வதி தேவியை வணங்க எல்லா நன்மைகளும் உண்டாகும். அறிவுத்திறனும் கூடுன்னு சொல்லப்படுது. இதுவரைக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு 7ஆம் இடத்துல வக்கரகதியில இருந்த செவ்வாய் அஷ்டமத்துல நீசம் பெறுகிறாரு. 12க்குரிய செவ்வாய் பலம் குறைவது ஒரு விதத்துல நல்லதுதான். அவர் பஞ்சமாதியாக இருப்பதனால பிள்ளைகள் விஷயத்துல நேர்மறை அணுகுமுறையும் தேவைப்படுதுங்க. ராசிக்கு 3ல சனியும் புதனும் இணைந்து இருக்கிறதுனால சற்று பொறுமையுடனும் யோசித்தும் எடுக்கும் முடிவுகளால் தாமதமாகதாலும் காரியம் வெற்றி பெறும். நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். கல்வி சம்பந்தமான முயற்சிகள் பயனளிக்கக்கூடும்னு சொல்லப்படுது. வெளிநாட்டு படிப்பு, வேலை வாய்ப்பு முயற்சிக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்னு சொல்லப்படுது. தாய் வழியில் சுபகாரியங்கள் நடைபெறும். கடன்களில் ஒரு பகுதி அடைக்கப்படும்னு சொல்லப்படுது. சில விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேணுங்க. 5க்குரிய செவ்வாய் 8ஆம் இடத்துல நீசம் பெறதுனால பிள்ளைகள் விஷயத்திலும் பூர்வீக சொத்து விஷயத்திலும் சகோதரர்கள் விஷயத்திலும் கருத்து மோதல்கள், மனஸ்தாபங்கள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. உடன் பிறந்தவங்களோட ஒத்துழைப்பு கிடைக்காம போகக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. வீடு பாகப்பிரிவினை போன்றவற்றில் மனஸ்தங்கடங்கள் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லப்படுது. விட்டு கொடுத்தவன் என்றும் கெட்டு போக மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அந்தபடி நீங்கள் விட்டு கொடுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும்னு சொல்லப்படுது. உங்களுடைய குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்துமே தீர பரிகாரமாக வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு வழங்குங்க. அமைதியாக பிரார்த்தனை செய்யறதும் உங்களுக்கு தெளிவு பிறக்குன்னு சொல்லப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே முடங்கி கிடந்த காரியங்கள் அனைத்துமே வேகம் பெறும்னு சொல்லப்படுது. எதுலேயுமே கூடுதல் கவனத்துடன் இருப்பது உங்களுக்கு நல்லது. பணவரவும் இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் சிறப்பாகவே அமையும்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மன சஞ்சலங்கள் ஏற்படவான சூழ்நிலைகளும் உருவாகும். வீண் பகைகள் ஏற்பட்டு விலகக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும்னு சொல்லப்படுது. எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் கூட பாராட்டுக்கு பதில் விமர்சனம் கிடைக்கும். திடீர் கோபம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. வீண் செலவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும். பிடிவாதத்தை தவிர்ப்பது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் மெத்தான போக்காக காணப்படும். வாடிக்கையாளர்களிடம் கோபமான வார்த்தைகளை பேசாமல் சாதகமாக உரையாடுவது வியாபார விருத்திக்கு வழிவகுக்குன்னு சொல்லப்படுது. பணவரத்து திருப்திகரமாகவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். அதே சமயத்தில் செலவுகளும் கூடும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். சக ஊழியர்களுடன் கடுமையாக பேசாமல் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. குடும்பத்தில் இருக்கிறவங்களோட செயல்கள் உங்களோட கோபத்தை தூண்டவும் வாய்ப்பு இருக்கு. நீங்கள் மிகவும் கவனமாக பேசுவதும் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்ல ஒரு பலன்களை கொடுக்குங்க. கணவன் மனைவிக்குள்ள திடீர் மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். அக்கம் பக்கத்தினரிடம் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. உறவினர்கள் நண்பர்களுடன் இருந்து வந்த பகைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்குன்னு சொல்லப்படுது. பெண்களுக்கு மற்றவங்களோட செயலால் திடீர் கோபமும் உண்டாகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும்.
எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடும்னு சொல்லப்படுது. வீண் செலவை குறைப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. வருங்காலத்திலும் ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் காணப்பட்ட மெத்தான போக்கு நீங்கி ரொம்பவும் சுறுசுறுப்பாக பாடங்களை படித்து நல்ல ஒரு மதிப்பெண் பெறதுக்கான வாய்ப்புகளும் அமையும். பிடிவாதத்தை விடுவது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீர குருவுக்கு வியாழக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வணங்க எல்லா நன்மைகளும் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் அறிவுத்திறனும் மேம்படும்னு சொல்லப்படுது. இந்த வீடியோவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. All views, thank you.